இந்த கலந்துரையாடலருக்கு உங்களை வரவேற்கிறோம். இலங்கையோட அரசியல் களத்துல ஒரு முப்பது வருஷத்துக்கும் மேல தவிர்க்கவே முடியாத ஒரு சக்தியா இருந்தவர் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா. இப்போ சமீபத்துல அவர் ஒரு துப்பாக்கி விவகாரத்துல கைது செய்யப்பட்டிருக்கார். இந்த விஷயம் பிரபல நிழலுலக தாதாவான மாகந்துரே மதுஷோட சம்பந்தப்பட்டது. இன்னைக்கு நம்ம முன்னாடி இருக்கிற கேள்வி இதுதான். இந்த கைது அதிகாரம் மிக்க ஒரு அரசியல்வாதியோட தனிப்பட்ட குற்றச் செயலுக்காக எடுக்கப்பட்ட ஒரு சட்ட நடவடிக்கையா, இல்ல பல வருஷமா இலங்கை அரசியல்ல ஊறி போன ஆயுத குழுக்கள், குற்றவாளிகள், அப்புறம் அரசுக்கு இடையிலான அந்த சிக்கலான உறவோட ஒரு வெளிப்பாடா? சட்டத்துக்கு முன்னாடி எல்லாரும் சமம்ங்கிறத நிலைநிறுத்துற ஒரு முக்கியமான நடவடிக்கை இதுதான் என்னோட வாதம்.
ஆனா இந்த கைதை ஒரு தனிநபரோட குற்றமா மட்டும் சுருக்கி பார்க்கறது ஒரு பெரிய வரலாற்று பின்னணியையே மறைச்சிடும்னு நான் நினைக்கிறேன். இது வந்து அரசு ஆதரவோட இயங்குன துணை ராணுவ குழுக்களோட சகாப்தம் முடிவுக்கு வர்றதோட ஒரு அறிகுறி. இதுதான் என்னோட நிலைப்பாடு.
சரி, என் தரப்ப நான் முதல்ல முன்வைக்கிறேன். டக்ளஸ் தேவானந்தாவோட கைது ரொம்ப ரொம்ப தாமதமான ஆனா கண்டிப்பா அவசியமான ஒரு நடவடிக்கை. இதனோட அடிப்படை ரொம்ப நேரடியானது. அதாவது இரண்டாயிரத்தி ஒண்ணுல இலங்கை ராணுவம் அவரோட தனிப்பட்ட பாதுகாப்புக்காக கொடுத்த ஒரு டி பிப்டி சிக்ஸ் துப்பாக்கி பல வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இலங்கையோட மிக கொடூரமான பாதாள உலக தாதா மாகந்துரே மதுஷ் என்பவர்கிட்ட இருந்து மீட்கப்பட்டிருக்கு. இப்ப கேள்வி என்னன்னா, ஒரு அரசு ஆயுதம் ஒரு குற்றவாளி கைக்கு எப்படி போச்சு? இது ஒரு தெளிவான கிரிமினல் குற்றம்.
ஒரு நிமிஷம். தனிப்பட்ட பாதுகாப்புக்காக கொடுத்த துப்பாக்கின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா நமக்கு கிடைச்ச தகவல் படி ரெண்டாயிரம் வருஷத்துல மட்டும் அவருக்கு நூத்தம்பதுக்கும் மேற்பட்ட துப்பாக்கிகளும் ஆயிரக்கணக்கான தோட்டாக்களும் கொடுத்திருக்காங்க. இது இது எப்படி தனிப்பட்ட பாதுகாப்பு மாதிரி தெரியுது?
இல்ல, நான் அந்த புள்ளிக்கே வரேன். ஆனா முதல்ல இந்த குற்றத்தோட தன்மையை புரிஞ்சுக்கணும். அது ஒரு துப்பாக்கியா இருக்கலாம், நூறு துப்பாக்கியா இருக்கலாம். ஆனா அரசு கொடுத்த ஆயுதம் தவறான கைகளுக்கு போயிருக்கு. இதுதான் இங்க முக்கியம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே அந்த துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டும் அவர் மேல நடவடிக்கை எடுக்க இத்தனை வருஷம் ஆனதுக்கு காரணம் அவர் அமைச்சர் பதவியில இருந்ததுதான். முப்பது வருஷமா தொடர்ச்சியா மினிஸ்டரா இருந்தவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல தோத்து போனார். அந்த அரசியல் பாதுகாப்பு கவசம் விழுந்த உடனே சட்டம் தன்னோட வேலையை செய்ய ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு நல்ல அறிகுறி. அதோட இந்த கைது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல சென்னை சூளைமேட்டுல திருநாவுக்கரசுங்கிற ஒரு இளைஞர் கொல்லப்பட்ட வழக்கையும் மறுபடியும் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கு. அந்த வழக்குல தேடப்படும் குற்றவாளியான தேவானந்தாவை இந்தியாவுக்கு நாடு கடத்தி கேட்கறதுக்கு இது ஒரு மிகச்சரியான வாய்ப்பு. அதனால இத தனிநபர் பொறுப்பு குரலா தான் பார்க்கணும்.
நீங்க சொல்றது சட்டத்தோட பார்வையில ஒருவேளை சரியா இருக்கலாம். ஆனா நான் இத ஒரு அரசியல் பார்வையில அணுகிறேன். இந்த கைத ஒரு சாதாரண கிரிமினல் வழக்கா பாக்குறது வந்து யானைய மறைச்சு அதோட வால மட்டும் பாக்குற மாதிரி. இது ஒரு தனி நபரோட குற்றமுங்கிறத விட ஒரு அரசியல் சகாப்தத்தோட வீழ்ச்சி.
நீங்களே சொன்னீங்க அவருக்கு நூற்றுக்கணக்கான துப்பாக்கிகள் கொடுத்திருக்காங்கன்னு. ஒரு தனி அமைச்சருக்கு எதுக்கு ஒரு சின்ன ராணுவத்துக்கு தேவையான ஆயுதங்கள்? ஏன்னா அவர் வெறும் அரசியல்வாதி இல்ல, அவர் அரசின் ஒரு கருவி. அதாவது விடுதலை புலிகளுக்கு எதிரா போரிட பிரேமதாசா காலத்திலிருந்து ராஜபக்சே காலம் வரைக்கும் அடுத்தடுத்து வந்த அரசாங்கங்கள் தேவானந்த மாதிரியான குழுக்களை பயன்படுத்திக்கிட்டாங்க. அவங்க கையில ஆயுதங்களை கொடுத்து சில வேலைகளை செய்ய சொன்னாங்க. அதனால அரசு கொடுத்த ஆயுதம் ஒரு தாதா கிட்ட போனது தனிநபர் தவறு மட்டும் இல்ல, அது அரசு உருவாக்குன ஒரு ஆபத்தான சிஸ்டத்தோட தவிர்க்க முடியாத ஒரு விளைவு.
அது மட்டும் இல்ல, மாகந்துரே மதுஷ் கொல்லப்படுறதுக்கு முன்னாடி எண்பதுக்கும் மேற்பட்ட அரசியல்வாதிகளோட தனக்கு இருந்த தொடர்பை பத்தி சொன்னதா ஒரு தகவல் வெளியாச்சு. ஆனா அந்த விசாரணை என்ன ஆச்சுனே தெரியல. அப்படி இருக்கும்போது தேவானந்தாவை மட்டும் குறிவைக்கினது உண்மையான நீதிக்காகவா இல்ல அரசியல் கணக்குகளை தீர்க்கவா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வலுவா எழுகிறது.
சரி, நீங்க சொல்ற அந்த சிஸ்டம் பிரச்சனைக்கு வருவோம். அவருக்கு ஆயுதங்கள் கொடுத்ததுக்கான நோக்கம் ஆவணங்கள்ல தனிப்பட்ட பாதுகாப்புன்னு தான் இருக்கு. அத அவர் எப்படி பயன்படுத்தினார், அது எப்படி ஒரு குற்றவாளியிடம் போச்சுங்கிறதுக்கு அவர் தான் பதில் சொல்லணும். இது அவரோட தனிப்பட்ட பொறுப்பு. சிஸ்டத்தை காரணம் காட்டி தனிநபர் பொறுப்பிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது.
தனிப்பட்ட பாதுகாப்புங்கிற ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு நீங்க வாதாடுறீங்க. அது வந்து ஒரு கண் துடைப்பு. நூத்தம்பது துப்பாக்கிகள், ஆயிரத்தைநூறு தோட்டாக்கள் சொந்த பாதுகாப்புக்காகவா? இத நம்ப சொல்றீங்களா? அது ஒரு துணை ராணுவ குழுவை நடத்துறதுக்கான அரசு அங்கீகாரம். அன்னைக்கு ஜனாதிபதி சந்திரிகாவோட அரசாங்கத்துல அவர் ஒரு முக்கியமான துருப்புச்சீட்டு. அதனால தான் இவ்ளோ ஆயுதங்கள். அந்த ஆயுதங்களால எத்தனை பேர் கொல்லப்பட்டாங்க, எத்தனை பேர் கடத்தப்பட்டாங்க, யார் அடக்கப்பட்டாங்கங்கிற பெரிய கேள்வியை குற்றப்புலனாய்வுத்துறை இப்போதான் மெதுவா விசாரிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது தனிநபர் தவறுங்கிறத தாண்டி அரசு ஆதரவோட நடந்த ஒரு செயல்பாட்டோட கோரமான விளைவு.
அப்போ யாருமே பொறுப்பு இல்லையா? எல்லாமே சிஸ்டம் மேல பழிய போட்டுட்டு போயிடலாமா? ஒரு ஆயுதம் அவரோட கட்டுப்பாட்டுல இருந்து ஒரு தாதா கிட்ட போயிருக்கு, அதுக்கு யார் பொறுப்பு? அவரா இல்லையா? அவர் முப்பது வருஷமா சந்திரிகா, ராஜபக்சேக்கள், ரணில்னு எல்லார் கூடவும் அதிகாரத்துல இருந்து சட்டத்தோட பிடியிலிருந்து தப்பிச்சு வந்தார். இப்போ தேர்தல்ல தோற்றார், அரசியல் செல்வாக்கை இழந்தார், கைது செய்யப்பட்டிருக்கார். இது சட்டம் தாமதமா செயல்பட்டாலும் யாருக்கும் நிரந்தர பாதுகாப்பு இல்லைன்னு காட்டுது. இது ஒரு பாதம்.
நீங்க சொல்றது சட்டத்தின் ஆட்சியா இருந்தா நான் அதை ஏத்துப்பேன். ஆனா இது சட்டத்தின் ஆட்சி இல்ல, இதுதான் தேர்ந்தெடுக்கப்பட்ட நீதின்னு சொல்றது. அதாவது சட்டம் எப்ப அரசியல் ரீதியா வசதியா இருக்கோ அப்போ மட்டும் பயன்படுத்தப்படும். யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெலிவேரியா காட்டுல அந்த துப்பாக்கி மீட்கப்பட்ட போதே அவரை முழுசா விசாரிச்சிருக்கணும். ஆனா மைத்ரிபாலா, கோட்டாபயா, ரணில்னு மூணு ஜனாதிபதிகள் காலத்திலயும் அவர் மேல ஒரு நடவடிக்கையும் இல்ல. ஏன்? ஏன்னா அப்போ அவர் அந்த அரசியல் சிஸ்டத்துக்கு தேவைப்பட்டார். யாழ்ப்பாணத்துல வாக்குகளை பிரிக்கிறதுக்கும் வடக்குல ஒரு கட்டுப்பாட்டை வச்சிருக்கிறதுக்கும் அவர் ஒரு கருவியா இருந்தார். இப்போ அரசியல் களம் மாறிடுச்சு, அவரோட பயன்பாடும் முடிஞ்சிடுச்சு. அதனால அவர் பலிகடா ஆக்கப்படுறார்.
இது உண்மையான சட்டத்தின் ஆட்சினா அன்னைக்கு மதுஷ் விவகாரத்தை விசாரிச்ச நேர்மையான அதிகாரி ஷானி அபேசேகருவுக்கு முழு சுதந்திரம் கொடுத்திருக்கணும். ஆனா அரசியல் அழுத்தங்களால அந்த விசாரணை முடக்கப்பட்டு அவரே சிறைக்கு அனுப்பப்பட்டார். இதுதான் நீங்க சொல்ற சட்டத்தின் ஆட்சியா?
நீங்க சொல்ற அந்த அமைப்பு ரீதியான கோளாறுகளை நான் மறுக்கல. ஷானி அபேசேகரோக்கு நடந்தது அநீதிதான், உண்மைதான். ஆனா அந்த பெரிய சதி நிரூபிக்கப்படுமா இல்லையான்னு தெரியாத ஒரு விஷயத்துக்காக நம்ம கண் முன்னாடி இருக்கிற ஒரு தெளிவான ஆதாரத்தை நாம புறக்கணிக்க முடியாது. தேவானந்தாவோட அதிகாரப்பூர்வ துப்பாக்கி மதுஷ் கிட்ட இருந்திருக்கு. இது ஒரு சக்தி வாய்ந்த அரசியல்வாதிக்கும் நாட்டோட மிக மோசமான குற்றவாளிக்கும் இருந்த நேரடி தொடர்புக்கான மறுக்க முடியாத ஆதாரம். tamil தேசிய மக்கள் முன்னணியோட செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன் கேக்குற மாதிரி பாதாள உலகத்தை வழிநடத்தியவர் டக்ளஸ் தேவானந்தாவா என்ற கேள்வி இங்க ரொம்பவே பொருத்தமானதா இருக்கு. இந்த நேரடி தொடர்பை எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்?
அந்த தொடர்பை நான் மறுக்கவே இல்லை. அது மறுக்க முடியாததுதான். ஆனா அது முழுமையான சித்திரம் இல்லையே. மதுஷ் எண்பது அரசியல்வாதிகளோட பேரை சொன்னதா பேசப்பட்டது. அந்த முழு விசாரணை ஏன் முடக்கப்பட்டது? மதுஷ் ஏன் போலீஸ் கூட நடந்த ஒரு மோதல்ல, அதுவும் போதைப் பொருளை மீட்க போன ஒரு நாடகத்தின் போது சுட்டுக் கொல்லப்பட்டார்? முக்கிய சாட்சிகள் திட்டமிட்டு அழிக்கப்பட்டிருக்கு. இப்போ தேவானந்தா மட்டும் சிக்கிறது ஒரு பெரிய வலைப்பின்னல்ல ஒரு கண்ணிய மட்டும் பிடிச்சிட்டு மீதி வலையையே காப்பாத்துற முயற்சி மாதிரி தெரியுது. மதுஷோட வாக்குமூலங்கள் அடங்கிய அந்த ஃபைல் என்னாச்சே? அந்த எண்பது பேர் யார்? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் இல்லாம தேவானந்தாவோட கைது மட்டும் எப்படி நீதியாகும்? இது ஒரு பெரிய பிரச்சனையை மறைக்கிற ஒரு திசை திருப்பல் நடவடிக்கை.
நீங்க ஒருவேளை நிரூபிக்கவே முடியாத ஒரு சதிய பத்தி பேசிக்கிட்டே இருக்கலாம். ஆனா முப்பது வருஷத்துக்கும் மேல நீதிக்காக காத்துக்கிட்டு இருக்கிற ஒரு வழக்கு இருக்கு. சென்னை சூளைமேடு கொலை வழக்கு. திருநாவுக்கரசுங்கிற இளைஞர் சுட்டு கொல்லப்பட்ட அந்த சம்பவத்துல தேவானந்தா தேடப்படும் குற்றவாளி. இத்தனை வருஷமா அவர் இலங்கையில அமைச்சரா இருந்ததால இந்தியாவால ஒன்னும் பண்ண முடியல. இப்ப அவரோட அரசியல் பலவீனம் அம்பலமாகிருக்கு. இது இந்திய அரசாங்கத்துக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு. அவரை நாடு கடத்தி கேட்க இதுதான் சரியான தருணம்.
ம், அது ஒரு பலமான வாதம்தான். சட்டப்படி இந்தியாவுக்கு அவரை கேட்க எல்லா உரிமையும் இருக்கு. ஆனா நாடு கடத்துறது சட்ட விஷயம் மட்டும் அல்ல, அது ஒரு ஆழமான அரசியல் முடிவு. பல வருஷமா அடுத்தடுத்து வந்த இலங்கை அரசாங்கங்களோட உள்வட்டத்துல இருந்தவர் அவரு. பிரேமதாசா காலத்துல இருந்து ராஜபக்சேகள் வரைக்கும் பல ரகசியங்கள் அறிந்தவர். அப்படிப்பட்ட ஒருவரை இலங்கை அரசாங்கம் அவ்ளோ சுலபமா இந்தியா கிட்ட ஒப்படைக்குமாங்கிறது ஒரு பெரிய சந்தேகம். அவரை இந்தியா கிட்ட ஒப்படைக்கிறது இலங்கையோட பல இருண்ட ரகசியங்களை ஒப்படைக்கிறதுக்கு சமம்.
ஆனா அந்த ரகசியங்களை காப்பாத்துறதுக்கும் ஒரு அரசியல் விலை இருக்கே. இப்போ அதிகாரமே இல்லாத ஒரு அரசியல்வாதிக்காக இந்தியா மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த அண்டை நாட்டை பகைச்சுக்கிறது இலங்கையோட புதிய அரசாங்கத்துக்கு லாபமானதா இருக்குமா? எனக்கு அப்படி தோணல.
இப்போ இருக்கிற சூழல்ல இந்தியா அழுத்தம் கொடுத்தா இலங்கை அரசாங்கம் அவரை ஒப்படைக்கிறதுக்கான சாத்தியம் முன்னாடி இருந்ததை விட இப்போ ரொம்ப அதிகம்.
இருக்கலாம், ஆனா அது அவ்வளோ சுலபம் இல்ல. அவர் ஒரு தனிநபர் மட்டும் அல்ல, அவர் ஒரு சின்னம். அரசுக்கும் துணை ராணுவ குழுக்களுக்கும் இருந்த உறவோட வாழும் சின்னம் அவர். அவரை காப்பாத்துறது மூலமா அந்த சிஸ்டத்துல இருந்த மத்தவங்களையும் அரசாங்கம் காப்பாத்த நினைக்கும். அதனால இது சட்ட ரீதியான கோரிக்கையா இருந்தாலும் முடிவு அரசியல் ரீதியா தான் எடுக்கப்படும்.
சுருக்கமா சொல்றதுன்னா, டக்ளஸ் தேவானந்தாவோட கைது எவ்வளவு சக்தி வாய்ந்தவரா இருந்தாலும் சட்டத்தோட பிடியிலிருந்து யாரும் தப்ப முடியாதுங்கிறதுக்கான ஒரு சமிக்ஞை. தனிப்பட்ட பாதுகாப்புக்கு கொடுக்கப்பட்ட ஆயுதத்தை ஒரு குற்றவாளிக்கு கைமாற்றியதற்கும் சென்னையில நிலுவையில் உள்ள கொலை வழக்குக்கும் அவர் தனிப்பட்ட முறையில பொறுப்பேற்கணும். இது தாமதமா வந்தாலும் நீதியை நிலைநாட்டும் ஒரு முக்கியமான படி. இது மற்றவர்களுக்கு ஒரு பாடமாக அமையும்.
என்னோட பார்வையில இந்த கைது ஒரு பெரிய பனிக்கட்டியோட நுனிய மட்டும்தான் நமக்கு காட்டுது. தேவானந்தா ஒரு தனிநபர் அல்ல. அவர் போர்க்காலத்துல அரசு உருவாக்கி ஆதரித்த ஒரு சிஸ்டத்தோட தயாரிப்பு. அவரை மட்டும் தண்டிப்பது அந்த சிஸ்டத்தை உருவாக்குன, அதிலிருந்து பயனடைஞ்ச மற்ற எல்லாரையும் காப்பாத்துற ஒரு முயற்சியாகத்தான் முடியும். இறுதியா தேவானந்தாவோட கைது கடந்த காலத்துக்கான நீதிய பற்றியது அல்ல. இது இலங்கையோட புதிய அரசியல் களத்துல முன்னாள் அரசு சொத்துக்களா இருந்தவங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கும் ஒரு எச்சரிக்கை மணி. அவங்களோட பயன்பாட்டு காலம் முடிஞ்சிடுச்சு. இப்போ அவங்களோட ரகசியங்கள் அவங்களுக்கு பெரும் பாரமா மாறியிருக்கு.
நம்மளோட வாதங்கள் முற்றிலும் வேறா இருந்தாலும் டக்ளஸ் தேவானந்தாவோட இந்த வழக்கு ஒரு தனிநபரோட அரசியல் வீழ்ச்சியை பற்றியது மட்டுமல்லாங்கிறதுல நாம ரெண்டு பேரும் உடன்படலாம்.
ஆமா, நிச்சயமா. ஒரு நாட்டோட அரசியல், ஆயுத போராட்டம், அப்புறம் குற்றவியல் உலகம், இது எல்லாமே எப்படி ஒன்னோட ஒன்னு பிரிக்க முடியாதபடி பிணைஞ்சிருக்குங்கிற ஆழமான கேள்விகளை இது எழுப்புது. இந்த விவகாரத்தோட முழு பரிமாணத்தையும் புரிஞ்சுக்க நம்மிடம் உள்ள இந்த தகவல்களை மேலும் ஆராய்வது ரொம்ப அவசியம்.